யாரும் தங்க நகை வந்து 14 கேரட்டுக்கு மேல பண்ணக்கூடாது. 14 கேரட்னாக்க ஒரு 100 கிராம் தங்கத்தை இருந்துச்சுன்னா 58 விழுக்காடு தான் தங்கம், 42 விழுக்காடு வந்து வெள்ளி அல்லது செம்பு இருக்கும். இது எதுக்குனாக்க தங்கத்தின் இறக்குமதியை வந்து குறைக்கிறதுக்கும், தங்கத்தின் பயன்பாடை குறைக்கிறதுக்கும், அந்நிய செலவாணியை கட்டுப்படுத்துவதற்கும் இப்படி ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க 63ல. அதைத்தான் அண்ணா மிக அருமையாக இதை படித்ததால் தெரிந்த வரலாற்று செய்தி. ஒரே ஒரு சிறிய அறிவிப்பு. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி வாருங்கள் படைப்போம் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இரண்டும் இணைந்து நடக்கும் ஒரு எழுத்தாளர் பட்டறை, பயிற்சி பட்டறை வந்து இதே அரங்கிலே நடைபெறும்.
காலையில இருக்கு.
காலையிலிருந்து விருப்பமுடைய விரைவிலே அது பற்றிய ஒரு அறிவிப்பு வெளியாகும். விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் அண்மையிலே பால புரஸ்கார் விருது பெற்றார். ஒற்றை சிறகு ஓவியா என்னும் அவருடைய நூலுக்காக பால புரஸ்கார் விருது பெற்றவர். தோழர் அவர்களும் வந்து இங்கே வகுப்பெடுக்க வருகின்றார். சரவணன் வருகின்றார். அவருக்கு ஒரு பாராட்டு விழாவும் இங்கே ஏற்பாடு செய்துள்ளோம். மனுஷியபுத்திரன் அவர்கள் இறுதி நிகழ்வுக்கு வருகின்றார்கள். இடையிலே தலை சிறந்த எழுத்தாளர்கள் பலர் வந்து எப்படி சிறுகதை எழுதுவது, கட்டுரைகள் ஆக்குவது என்பதை பற்றி ஒரு பயிற்சி கொடுப்பதற்காக ஒரு முழு நாள் நிகழ்வாக இந்த நிகழ்வு தயாரிக்கப்பட்டுள்ளது. தோழர்கள் இதில் பதிவு செய்து 500 ரூபாய் பதிவு கட்டணம், இதிலே உணவு, மற்ற எழுதுபொருள், மற்ற எல்லாம் சேர்த்து தோழர்கள் பங்கேற்று நீங்களும் பயன்பெற்று நிகழ்ச்சியை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பயிற்சியாளருக்கு 100 ரூபாய் தான். பயிற்சியாளருக்கு 100 ரூபாய் தான்.
மாணவர்
அது அவங்களுக்கு 100 ரூபாய் தான். பார்வையாளருக்கு 500 ரூபாய். இப்படிதான் நான் கொடுத்துட்டு ஒரு 500 ரூபாய். பாரு, சரி பார்த்து எனக்கு நான் தப்பான.
பார்வையாளருக்கு அது தரேன் இருக்காங்க. நேத்தான் பேசினா தரேன் இருக்காங்க. வந்தோன்னா மறுபடியும் நம்ம புதுமை இலக்கியத்தின் குழுவிலே அதை போடுறோம். நன்றி உரை கூறுவதற்காக கலையரசன் இல்லையா தாமோதரன் அவர்களை நன்றி உரை.
ஆரம்பத்தில் சிறப்பான ஒரு கவிதையை வாசித்த ஐயா புலவர் வெற்றியழகனார் அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றிய ஐயா புதுமலைக்கு தென்றல் தலைவர் ஐயா சுல்லை சுந்தரம் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே தலைமை உரையாற்றி சிறப்பான கருத்துக்களை எண்ணி துணிக கர்மம் என்ற நூலினை அனைவருக்கும் வழங்கி தலைமுறையாற்றிய ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் எண்ணித் துணிக கருமம் என்ற நூலினை சிறப்பாக அதில் உள்ள முக்கிய அம்சங்களை எடுத்துரைத்து சிறப்பாக வழங்கியது மட்டுமல்ல, அந்த நூலை இன்னொரு முறை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரையும் வழங்கிய ஐயா திருக்குறள் தொடர் சொற்பொழிவாளர் ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்களுக்கு இந்த புதுமலைக்கு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா.